அருணாச்சலம் வணக்கம். இன்று என்னோடய தந்தையாரின் நினைவு நாள். என் தந்தையாரின் நினைவு நாளில் என் தந்தையாரை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியது இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் இந்த வசதியில் இருக்கிறனால நான் சொல்ல வேண்டிய ஒரு விருப்பம் சொல்லிட்டேன். என் தந்தையார் வந்து நான் வந்து இருக்கிற போது உணவளித்து பழக்கப்பட்டவன் நான். இந்த செத்ததுக்கு பிறகு ஃபோட்டோவுக்கு மாலையெல்லாம் போட்டுட்டு அலங்கரிச்சுக்கிட்டு சொய்யானும் பஜ்ஜியும் சுட்டு கூரை மேலே போட்டுட்டு காக்கா கான்னு கூப்பிட்ற ஆள் நான் இல்லை. இருக்கும்போது என்னால் என்ன முடியுதோ அதை அவங்களுக்கு கொடுக்கறது, ஒரு ஒரு பன்னோ ஒரு பிஸ்கட்டோ அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறது தான் என்னோடய வேலை. இப்படி தான் என்னோடய நிலை. இது என்னோடய தாய் தகப்பன் வந்து எனக்கு எவ்வளவோ சிறு வயதில் எனக்கு நன்மைகள் செய்திருக்கிறார். அவர் மாதிரிலாம் என் மேலே பாசம் வச்சுக்கிறதுக்கெல்லாம் ஆள் இல்லை. என் மேலே ஒரு ஒரு வாத்தியார் என்னை அடிச்சிட்டான்னு சொன்னால் கூட அவர் புழுவாக துடிச்சிட்டு போயிடுவார். அந்தளவுக்கு பாசம் உள்ளவர். அப்புறம் காலத்தின் கோலத்தில் நான் சில உடல் பிணிகளால் பாதிக்கப்பட்ட நேரத்தில் கூட இருந்து எனக்காக பையனுக்காக என்ன செய்யணுமோ அதெல்லாம், பணம் ஒன்று தான் எங்ககிட்ட இல்லையே தவிர மற்றபடி அன்பு பாசத்தோடு எல்லாம் இருந்தோம். அவர் இறக்குற வரைக்கும் அந்த காசு பணங்கிறது எங்ககிட்ட இல்லை. அவருடைய க கடைசி அவர் உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனையில் ஜ ஜாயின் பண்ணப்போ அப்போ என்னால் முடியல, நானும் உடம்பு முடியாதனால என்னை பற்றிலாம் நீ கவலைப்படாதப்பா, அப்படி என்னை நினச்சி நீ கவலைப்படாத, நீ உன் வாழ்க்கையை உன் குடும்பத்தை நீ பார், நான் மன நிறைவாக சொல்கிறேன், உன் நீ உன்னால் உன் மேலே உனக்கு எந்த ஒரு எனக்கு எந்த ஒரு எண்ணமும் கிடையாது, நீ இவ்வளோ கஷ்டத்துலேயும் எனக்கு என்ன செய்யணுமோ நீ செஞ்சுருக்கிற, ரொம்ப சந்தோஷம், நீ இதுக்கு மேலே உன் உடம்பை பார்த்துட்டு உன் குடும்பம் பொண்டாட்டி பிள்ளைங்களை பாருப்பா, எனக்காக நீ வந்து போய் ச காசு செலவு பண்ணிக்கிட்டோ இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு மன நிறைவோடு நைட்டு சொல்கிறாரு. காலையில் அவர் உயிரை விடுறாரு. இந்த ஒரு மன நிறைவான வார்த்தையை நான் காதில் இன்னைக்கு எனக்கு ஒலிச்சிக்கிட்டே இருக்குது. இந்த ஒரு மன நிறைவான வார்த்தை அவர் வாயிலிருந்து வாழ்கிற அளவுக்கு நம்ம வாழ்ந்துருக்குமேங்கிற ஒரு ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ளே இருக்குது. அதனால் நான் எல்லாருமே செத்ததுக்கப்புறம் சொய்யான சுட்டு கூரை மேலே போட்டுவிட்டு கா கா கான்னு கூப்பிட்றதுல ஒரு பிரயோஜனம் இல்லைங்கிறது தான் என்னோடய கருத்து. இன்றைக்கி துன்பங்கள் தாங்கு பிடிக்க முடியாமல் கஷ்டம், துன்பத்தின் மேலே துன்பம் வருது, தோல்வி மேலே தோல்வி வருதுன்னு சொல்லி ஜோதிடர்கிட்ட போகும்போது தான் அந்த ஜோதிட நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு வழிகாட்டுறாங்க, இந்த மாதிரி பித்திரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதை அப்புறம் தான் அதுக்கப்புறம் வந்து சாமி படையெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு மாமனார் மாமியாருக்கு அப்பா அம்மாக்கெல்லாம் போட்டு எல்லாம் போட்டு கூரை மேலே சாப்பாடு போட்டு கொண்டாடுறாங்க. அதுலேயும் ஒரு வேடிக்கை என்னென்னா, நான் ஒரு ஒரு குடும்பத்தை நான் நேர்லேயே நான் பார்த்துருந்தேன். ஒரு அம்மா சொல்கிறாங்க, ஒரு பெரியவங்களுக்கு சாமி கும்பிட்டு ஆடி அம்மா அமாவாசைக்கு சாமி கும்பிட்டுட்டு சொல்கிறாங்க. கூரை மேலே சா தூக்கி சாப்பாடு போட்டு காக்கான்னு சொல்லி போட்டதுக்கு பிறகு ஒரு காக்கா வந்து வடையை எடுத்துகிட்டு போச்சு. அப்போ அந்த அம்மா சொல்லுது என்கிட்ட, எங்கள் மாமனாருக்கு வடைன்னா ரொம்ப பிடிக்கும், கரெக்டாக பாருங்கள் அவர் வடையை எடுத்துகிட்டு போயிட்டாருங்குது. இன்னொரு காக்கா வந்து ஜிலேபி எடுத்துச்சு. அப்போ திருப்பி அந்த அம்மா சொல்லுது, எங்கள் மாமியாருக்கு ஜிலேபி தான் பிடிக்கும், எங்கள் மாமனார் மாமியார் ரெண்டு பேருமே வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சிரிக்குது. ஆனால் அந்த அம்மா வந்து மாமனார் மாமியார் உயிரோடு இருக்கும்போது சோறு கூட கொடுக்கல. பசிக்குதுன்னு பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சொல்லி அனுப்பிச்சி விட்டா கூட அவங்க எங்கேயோ வாங்கி நான் வாங்கி திங்க சொல்லுன்னு சொல்லி அப்படிலாம் அந்த இதெல்லாம் நான் காதார கேள்விப்பட்ட இது விஷயங்கள்லாம் நிறையா ஆதாரப்பூர்வமாக இருந்தாலும் இந்த இந்த காட்சியை பார்க்கும்போது எனக்கு ஒரு வேடிக்கையாக தான் இருந்தது. தனக்கு துன்பம்னு ஒன்று வர நேரத்தில் தான் பித்திருக்களை நாம் நினைக்கணுமா? அப்படி இல்லை. உப்பிட்டவரை உள்ளவரை நினைன்னு சொல்லி சொல்லி வச்சுருக்காங்களே, நம்ம பெற்றவங்கள உள்ள வரைக்கும் மறக்காமல் மறக்கலாமா? அதனால் நம்ம பெற்றவங்க நமக்கு அவங்க அவங்ககிட்ட இருக்குது இல்லை, அவங்க என்ன செஞ்சாலும் நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தது நம்மளை பெற்றவங்க தான். அதனால் அவங்களுக்கு தேவையானதை அவங்க மனசுக்கு கொண்டாமல் நம்ம நடந்துக்கிறது தான் நம்மளோட வேலை. ஆயிரம் குற்றம் குறைகள் இருந்தாலும் எவ்வளோ சூழ்நிலை இருந்தாலும் பெற்றவங்களும் தன்னோட மண் மக்களை ஆசீர்வதித்து மன நிறைவோடு அவங்கள ஆசீர்வதித்து அவங்க இந்த உலகத்துலேருந்து விடைபெறுறது தான் அழகான பெற்றவங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்கிறவங்க தான் அழகான பிள்ளைகள்னு என்னோடய எண்ணங்களை நான் சொல்லிவிட்டு எங்கள் அப்பாவோட நினைவு நாள் அன்னைக்கு இந்த பதிவு நான் போடுறேன். தவறு இருந்தால் இதில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சிக்கிங்க. சரியாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. அருணாச்சலம்.